இருபத்தேழு வருஷங்கள் கழிச்சு நம்ம சவுத் ஆப்பிரிக்கா வந்து ஐசிசி ட்ரோபியை ஜெயிச்சிருக்கிறாங்க. எஸ், ஐசிசி டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஃபைனல்ல ஆஸ்திரேலியாவை வீழ்த்தி ட்ரோபியை அடிச்சிருக்கிறாங்க பவுமா படை. ஸோ இது வந்து அவங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு பாராட்டு தான். உண்மையான போராளி டெம்பா பவுமா தாங்க. ஸோ அந்த அணிக்கு வந்து இருபத்தேழு வருஷங்கள் கழித்து வந்து ஐசிசி ட்ரோபியை வந்து ஆஸ் அ கேப்டனா ஜெயிச்சு கொடுத்துருந்தாரு. இந்த மேட்ச் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து ஒரு சின்ன ஸ்டாட்ஸ் இருந்தது. பவுமா டெஸ்ட் கேப்டன்சில இதுவரை லாஸ் ஆனதில்லை. இந்த பக்கம் மிச்சல் ஸ்டார்க்கு, ஹசல்வுட்டு, கமின்ஸ் அவங்கெல்லாம் ஐசிசி ஃபைனல்ல லாஸ் ஆனதில்லை அப்படிங்கலாம் இருந்தது. எல்லாத்தையும் தவிடு புடியாக்கி இங்க பவுமா வந்து கை ஓங்கி ஜெயிச்சாருங்க. ஆனா ஆரம்பத்துல நீங்க ஒரு கிரிக்கெட் ஃபேனா நீங்க பார்க்கும்போது சவுத் ஆப்பிரிக்கா டீம் எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த டீம்ல பெருசா எக்ஸ்பீரியன்ஸே கிடையாது. எல்லாரும் இருபதுக்கும் கம்மியா தான் டெஸ்ட் ஆடி இருப்பாங்க, அதுக்கும் கம்மியாலாம் இருக்குது. ஆனா டீம் ஆன் பேப்பரும் சரி ஆன் டீமும் சரி அவங்க வந்து செம ஸ்ட்ராங்கா இருந்தாங்க. ஆஸ்திரேலியா ஆஸ்திரேலியா தான் ஜெயிக்க போறாங்கன்னு எல்லாரும் நம்பினாங்க. அந்த மாதிரி தான் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் பார்க்கும்போது ஷுவர் ஆஸ்திரேலியா தான் ஜெயிக்க போறாங்க அப்படின்னு இருந்தது. மூணாவது நாள் பவுமா அண்ட் மார்க்ரம் ரெண்டு பேரும் நின்று அது மாத்துனாங்க, கேமை தாங்க தாங்க பக்கம் எடுத்துட்டு வந்தாங்க. குறிப்பா மார்க்ரம் தான் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல என்னதான் அவுட் ஆனாலும் ரெண்டாவது இன்னிங்ஸ்ல பொறுப்பா ஆடினாரு. பவுமா ரெண்டு இன்னிங்ஸ் நல்லா ஆடினாரு, ரபாடா நல்லா பண்ணாரு, நெகிடி நல்லா பண்ணாரு, மார்க்கோ ஜான்சன் நல்லா பண்ணாரு. அந்த பக்கம் அந்த பக்கம் கமின்ஸ் சூப்பரா பவுலிங் போட்டாரு, ஸ்டார்க்கு, ஹசல்வுட் எல்லாருமே நல்லா பண்ணாங்க. பட் ஆஸ்திரேலியா வந்து தோக்குறது வந்து ரொம்ப ரொம்ப அதிசயங்க. ஏன்னா அவங்க வந்து இந்த மாதிரி ஐசிசி விட்டதே கிடையாது, ஜெயிச்சிருக்காங்க. பட் அது சவுத் ஆப்பிரிக்கா அவங்களுக்கு வந்து ஒரு மரண அடி கொடுத்துருக்காங்கன்னு தான் சொல்லணும். இனிமேல் வந்து சவுத் ஆப்பிரிக்காவை யாரும் ஜோக்கர்ஸ்லாம் சொல்ல மாட்டாங்க, ராசி இல்லாத டீம் அப்படி இப்படின்லாம் சொல்ல மாட்டாங்க. நாங்களும் கிரிக்கெட்ல ஒரு டீம் தான்டா அப்படிங்கிறத நின்று காட்டியிருக்காங்க பவுமா படை. அதாவது இது வந்து நான் வந்து நீங்க நோட் பண்ணீங்களா என்னன்னு எனக்கு தெரியல. கிரிக்கெட் பொறுத்தவரை, கிரிக்கெட் உலகத்துல பொறுத்தவரை ஆர்சிபி சவுத் ஆப்பிரிக்கா ரெண்டு பேருமே ராசி இல்லாத வந்து வந்து ஒரு விஷயம் சொல்றாரு. நம்ம ஏன் வந்து அவர் ஒரு விளையாட்டா தான் அந்த விஷயத்த சொல்றாரு. நம்ம ஏன் வந்து ஆர்சிபியும் சவுத் ஆப்பிரிக்காவும் ஒரு மேட்ச் ஃபைனல் வைக்க கூடாது, அப்படி வச்சா ஒரு டீம் வந்து ஜெயிக்கும்ல அப்படிங்கிறாரு. பட் அவர் அன்னைக்கு விளையாட்டா சொன்னாரு, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல ரெண்டு டீமுமே ஜெயிச்சிருக்கிறாங்க. அந்த டீம் ஜூன் மூணு ஆர்சிபி ஜெயிக்கிறாங்க, இவங்க ஜூன் பதினாலு, கிட்டத்தட்ட ஒரு பதினோரு நாள் தான் வித்தியாசம். இந்த ரெண்டு அணியுமே வந்து டீம் சோக்கர்ஸ், இவங்க வந்து போய் தோ தோத்துட்டு தான் வெளியே வர போறாங்க அப்படி இப்படின்னு நிறைய சொன்னாங்க.
இது மூலியமா வந்து நம்ம வாழ்க்கைக்கு என்ன விஷயம் அப்படின்னா, நீங்க ஒரு விஷயத்த செய்றீங்க, தொடர்ந்து முயற்சி பண்றீங்க, போராடுறீங்கன்னா உங்களுக்கு ஒரு நாள் கண்டிப்பா நீங்க ஜெயிப்பீங்க. எத்தனை வருஷம் ஆனாலும் ஜெயிப்பீங்கிறதுக்கு ஒரு சிறந்த எக்ஸாம்பிள். ஏன்னா ஆர்சிபிலாம் கப்பு ஜெயிக்காதுப்பா, சவுத் ஆப்பிரிக்காலாம் கப்பு ஜெயிக்காதுப்பா அப்படிலாம் பேசினவங்க தான். எல்லாம் ரெண்டுமே ஒரு பத்து நாள் கேப்ல நடக்குதுங்க. ஆர்சிபி ஃபர்ஸ்ட் ஜெயிக்கிறாங்க, சவுத் ஆப்பிரிக்கா அடுத்து ஜெயிக்கிறாங்கன்ற ஐசிசி ட்ரோபி. ஒரு கிரிக்கெட் ரசிகனுக்கு இது இது வந்து ரொம்ப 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 ஒரு ப்ரௌட் மூமெண்ட் தான். அதுவும் சவுத் ஆப்பிரிக்கா, நான் சவுத் ஆப்பிரிக்கா நியூசிலாந்துலாம் அன்லக்கி டீம். நியூசிலாந்து கூட அந்த டெஸ்ட் சாம்பியன்ஷிப் வந்து ஜெயிச்சிருக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் அவங்க தான் ஜெயிச்சாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல. ஆனா சவுத் ஆப்பிரிக்கா அப்படி கிடையாது, ஃபைனல் வர வந்து லாஸ் ஆயிருக்கிறாங்க. ஸோ அந்த ஒரு இது இருக்குது என்ன செய்யும். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல டி டுவெண்ட்டி ஃபைனல் இந்தியா கூட ஆடி லாஸ் ஆனாங்க. ஸோ அப்படிங்கிற நிறைய ஐசிசி ஈவெண்ட்ஸ்ல செமிஃபைனல் வர போய் லாஸ் ஆனாங்க. ஸோ அந்த இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு கிரிக்கெட் ரசிகனா சவுத் ஆப்பிரிக்கா மீது ஒரு வருத்தம் இருந்திருக்கும். அந்த வருத்தங்கள் வந்து இன்னைக்கு விடை கழிச்சிருக்கு. ஸோ இருபத்தி ஏழு வருஷம் கழிச்சு ஒரு ஐசிசி ஒரு நல்ல டீம், ஒரு குவாலிட்டியான டீம். நீங்க ஆஸ்திரேலியா சரி, இங்கிலாந்து எடுத்துக்கோங்க, இந்தியாவை எடுத்துக்கோங்க, அந்த மாதிரி வெஸ்ட் இண்டீஸ் எடுத்துக்கோங்க, அந்த மாதிரி நம்ம சவுத் ஆப்பிரிக்கா சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு குவாலிட்டியான டீம். பட் ஐசிசி ட்ரோபிஸ் வந்து ஜெயிக்காம இவ்வளவு வருஷமா இருந்திருக்காங்க. ஸோ அதோட முதல் பிளேயர் சொல்லி வந்து டெம்பா பவுமா போட்டார். கிரிக்கெட் நல்ல ஒரு எதிர்காலம் இருக்கு. இந்த எல்லாம் பெருசா எக்ஸ்பீரியன்ஸ் ஆன ஆளு யாருமே இல்லை. ரபாடா இருக்கு, அது என்ன கேசவ மகாராஜ், பவுமா, அந்த மாதிரி மார்க்கரம், இந்த மாதிரி ஒரு லெஸ் எக்ஸ்பீரியன்ஸ் தான் ஒரு அஞ்சாறு பேர் தான் இருக்காங்க. மிச்சம் இருக்க ஒரு அஞ்சு பேர்லாம் இன்எக்ஸ்பீரியன்ஸ், பெருசா டெஸ்ட்லாம் ஆடின ஏறிக்க மாட்டாங்க. ரியாம் நீங்க லிக்கல்டன்லாம் பத்து மேட்ச் தான் ஆடி இருக்கிறாரு. ஸோ அந்த மாதிரி பார்க்கும்போது எல்லாரும் லெஸ் எக்ஸ்பீரியன்ஸ்லாம் தான் இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு டீம் வச்சு பவுமா சாதிச்சு காட்டாரு காட்டினாரு பார்த்தீங்களா. அவரை நிறைய பேர் ட்ரோல் பண்ணுவாங்க, குள்ள அப்படி இப்படின்னு. உயரம் முக்கியம் இல்லை, லட்சியம் ஜெயிக்குங்கிறத கா சாதிச்சு காட்டியிருக்கிறாரு பவுமா. சவுத் ஆப்பிரிக்கா அண்ட் பவுமாவுக்கு எனக்கு ஒரு பெரிய கங்க்ராச்சுலேஷன் சொல்லி ஆகணும். ஸோ ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது சவுத் ஆப்பிரிக்கா இந்த ஐசிசி டெஸ்ட் சாம்பியன்ஷிப்பை ஜெயிச்சது. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கன்னு சொல்லி தெரிவிச்சுக்கிறோம். ஸோ அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.